அவங்க வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசினாங்கன்னு சொல்றதை விட திமுகவை எதிர்த்து பேசினாங்க. திமுகவை மட்டுமே விமர்சனம் செய்துட்டு இருந்த அதிமுக இனிமேல் தவெகவையும் விமர்சனம். தனியாக வந்து அதிமுகவுக்கு இருந்த பலத்தை விட பாஜகவோடு சேர்ந்ததுனால அது பலம் குறைஞ்சி தான் இருக்குது தவிர கூடுன்னு தான் எனக்கு தெரியல. அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வச்சு தேர்தலில் போட்டியிட்டாங்கன்னா திமுக ரொம்ப பேரழிவை சந்திக்கும். இந்து வெறி பிடிச்ச கட்சி, இந்தி மொழியை வந்து மக்கள் மேலே திணிக்கிற ஒரு கட்சி, ஜனநாயகத்தை வந்து சீரழிக்கிற ஒரு கட்சி, சர்வாதிகாரம். சிபிஐ ஒரு வழக்கு போனதாலேயே விஜய் வந்து குடுமி போய் அமித்ஷா கிட்ட மாட்டிக்கிச்சேன்னு சொல்றவங்கெல்லாம் திமுக.
Accordflix நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பார்த்தோம்னா அரசியல் விமர்சகர் mathivanan அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. சமீபத்திய அரசியல் நிகழ்வுகள் பற்றி பேச போகிறோம், வாங்க பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
கண்டிப்பாக சார். நான் சொன்ன மாதிரி சமீபத்திய அரசியல் நிகழ்வுகள் தான். இப்போ இவ்வளோ நாள் பார்த்தோம்னா அதிமுக அணியினர் தான் விஜய் அவர்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால தான் இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதிமுகவோட இந்த பேச்சு எப்படி பார்க்குறீங்க?
விஜய்க்கு ஆதரவாக பேசலை, முதல்ல அந்த புரிதலை நம்ம கொண்டிருக்கணும். ஸோ அதனால் அவங்க வந்து ஆளுகிற அரசாங்கம் போலீஸ் வந்து தவறிவிட்டது, ஜனங்களை பாதுகாக்க தவறிவிட்டதுன்னு ஆட்சியாளர்கள் மேலே குறை சொன்னாங்க. ஆசிய எதிர்கட்சி வேற என்ன அவங்க சொல்ல முடியும்? ஆளுங்கட்சியை எதிர்த்து தானே பேசுவாங்க, விமர்சனம் பண்ணாங்க. யாரும் விஜய் எந்த விமர்சனமும் பண்ணாதீங்க அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பூட்டு போட்டதாக சொன்னாங்க. தாவேக்கால் அதை நிறைவேற்றின பிறகு இப்போ கொஞ்சம் எல்லாருக்குமே வந்து அதிமுக இருக்கிறவங்க ஒன் பை ஒன் ஆரம்பிச்சிருக்காங்க விமர்சனம். திமுகவை மட்டுமே விமர்சனம் செய்துட்டு இருந்த அதிமுக இனிமேல் தவெகவையும் விமர்சனம் செய்ய தொடங்கும் என்ற அதிமுக ஜெயிப்பதற்கு தவெக உதவி பண்ணும், கூட்டணிக்கு வந்து சேரும். ஆனால் அந்த கணக்கு எந்த விதமான ஆதாரமும் அற்றது, எந்த விதமான நியாயமும் அற்றது. ஏன்னா விஜயை பொறுத்தவரை எந்த நேரத்துலையும் அவர் வந்து அதிமுகவோட நாம் கூட்டணி பண்ணுவோம், கடிச்சு அதிகாரத்திலேருந்து அகற்றுவோம் அப்படிலாம் அவர் பேசுனதே இல்லை. ஒரு 6 மாதமாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது ஒரு போட்டி மெயினாக யாருக்கு யாரும் நடுவில் இருக்கோன்னா it will be between TVK and DMK. இப்போ களத்தில் 4 முனை 3 முனை எல்லாம் இருந்தாலும் நிஜத்தில் வந்து 2 பேருக்கிடையே தான் இது மோதல் இருக்க போகுது, அதிகாரத்தை யார் கைப்பற்றுவது என்று. அது வந்து தவெகவுக்கும் திமுகவுக்கு இடையில தான் 6 மாதத்துக்கு முன்னால் இருந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
அதனால் விஜய் எந்த காலகட்டத்திலையும் அதிமுகவுக்கு ஏதாவது சமிஞ்சை கொடுத்து அதிமுகவுக்கு வந்து நம்பிக்கை கொடுத்து அந்த மாதிரிலாம் நம்ம பொதுவெளியில் பார்க்கல.
பார்க்கல.
Under and behind the scene என்ன நடந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. அதனால் வந்துங்க அதிமுக ஆட்கள் தான் ரொம்ப எந்தூசியாசம், ஓவர் எந்தூசியாசம் காட்டினாங்க. உதாரணத்துக்கு அந்த கரூர் நிகழ்வுகளுக்கு அப்புறம் ஏதோ ஒரு மக்கள் சந்திப்பு போகிறார் இல்லையா எடப்பாடி பஸ்ஸில், அந்த என்னது தமிழ்நாட்டை மீட்போம் மக்களை காப்போம், அந்த இயக்கத்தில் போகும்போது சில இடங்களில் அந்த நாமக்கல் அந்த ஏரியாவில் போகும்போது தவெக கொடியை ஆட்டி நிறைய பேர் நின்றுட்டு இருந்ததையும், எடப்பாடியை வரவேற்று தவெகவினர் இந்த லோக்கலில் ஏதோ பேனர் வச்சதாக அது ஒரு பேனர் இருந்தது என் காட்டி, பிள்ளையார் சுழி போட்டாச்சு, பெரிய மெகா கூட்டணி வருது, எல்லாம் கவலைப்படாதீங்க, நல்ல பலமான கூட்டணி அமையும்லாம் எடப்பாடி வாய விட்டார்.
மக்களை காப்போம்,
ஆனால் அதுக்கு எந்த முகாந்திரம் இல்லை. கடைசியில் அந்த கட்சியில் தாவேக்காலேருந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த கொடியை ஆட்டுறவங்கெல்லாம் வந்து அதிமுக ஆட்கள், எங்கள் கட்சியினர் யாரும் போல. சான்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ எல்லா அரசியல் கட்சி கொடிகளும் சின்னங்களும் டவல்களும் துண்டுகளும் மார்க்கெட்டில் ஓப்பனாக விற்கிது.
விற்கிது.
யார் ஒன்றா அதை போட்டுக்கிட்டு போய் என்ன அக்கிரமம் பண்ணிட்டு இந்த கட்சி தான் சொல்லிடலாம். இப்போ அந்த அபாயம் இருக்குது. கட்சி மெம்பரான் இல்லாதவங்க கூட ஒரு தப்பான அபிப்பிராயத்தை உருவாக்கணும்னா அந்த கட்சி இதை போட்டுக்கிட்டு போய் ஏதாவது பண்ணிட்டு அந்த கட்சி தான் செஞ்சதுன்னு சொல்லி வெளியே பிரச்சாரம் பண்ணலாம். ஸோ அதனால் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவுக்கும் நிர்வாகிகளுக்கும் ஒரு மனக்கணக்கு இருந்திருக்கிறது, கனவு இருந்திருக்கு. விஜய் வந்தார்னா ஷூராக நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம். அது உண்மையான உண்மைதான். அதாவது அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வச்சு தேர்தலில் போட்டியிட்டாங்கன்னா திமுக ரொம்ப பேரழிவை சந்திக்கும், மிகப்பெரிய தோல்வியை, அதன் வாழ்நாளிலே சந்திக்காத தோல்வியை சந்திக்கும். அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றதுன்றது அது அநேகமாக வந்து அத்தைக்கு மீசை முளைத்தால் கதை தான். புரியுதுங்களா? ஸோ எடப்பாடியை பொறுத்தவரையில் அவர் மீண்டும் முதலமைச்சர் ஆகணும், அதிமுக ஆட்சியில் அமர்த்தணும் அப்படின்னா as a general secretary of that party அவர் வந்து அதை ஆசைப்படுறதுல தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ஆசை இருக்குது தாசில் பண்ண, ஆனால் அதிர்ஷ்டம் இருக்குது மாடு மேய்க்கன்ற மாதிரி ஒரு பழமொழின்னு நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்து விட்டால் இப்போ நமக்கு அதுக்கு சாத்தியக்கூறுகள் என்ன இருக்கான்னு பார்க்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா தனியாக வந்து அதிமுகவுக்கு இருந்த பலத்தை விட பாஜகவோடு சேர்ந்ததுனால அது பலம் குறைஞ்சி தான் இருக்குதே தவிர கூடுன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா பாஜக என்பதை தமிழ்நாட்டு மக்கள் அதை இந்த மாநிலத்துக்கு விரோதமான ஒரு கட்சியாகத்தான் பார்க்குறாங்க. அது 1000 படம் காட்டினாலும் அவங்க என்னெல்லாம் விளம்பரம் பண்ணாலும் இங்கே வந்து பாஜக விலை போகாத ஒரு சரக்கு. அது ஒரு இந்து வெறி பிடிச்ச கட்சி, இந்தி மொழியை வந்து மக்கள் மேலே திணிக்கிற ஒரு கட்சி, ஜனநாயகத்தை வந்து சீரழிக்கிற ஒரு கட்சி, சர்வாதிகாரமாக போகிற கட்சி, பெரும் பணக்காரர்களுக்கு ஆதரவான கட்சி, அதானி அம்பானிக்கு, சாமானிய மக்களுக்கான கட்சி இல்லை. நிறைய ஊழல் பேர்வழிகளெல்லாம் கட்சியில் சேர்த்து அவங்க கட்சியில் சேர்ந்தவனும் உத்தமர்கள்னு முத்திர குத்துற கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மேலே ஒரு எதிர்ப்புணர்வு தமிழ்நாட்டு மக்களுக்கு இயற்கையாகவே இருக்குதுங்க. அதுக்கு காரணம் இது பெரியார் மண், இது திராவிட மண், அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. நம்ம மக்கள் வந்து ஆரம்பத்திலிருந்தே எம்மதமும் சம்மதம்னு மத நல்லிணக்கத்தை தங்கள் வாழ்க்கையில் கடைபிடிச்சவங்க. அதுக்கு உதாரணமாக நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் போய் பாருங்கள், நம்ம இந்து மக்கள், அதாவது நான் முஸ்லீம்ஸ், நான் கிறிஸ்டியன்ஸு, நாகூர் தர்காவுக்கு போய் பாருங்கள், இருப்பாங்க, அங்கே போய் வழிபடுவாங்க. வேளாங்கண்ணி கோயிலுக்கு போய் பாருங்கள், நான் ஹிந்துஸ் நிறைய பேர் அங்கே இருப்பாங்க. அதனால் வந்து நம்ம மக்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டில், வேறு மாநிலத்தை நான் சொல்ல முடியாது, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மக்கள் மத நல்லிணக்கிறது மனித நேயத்தில் ரொம்ப ஊறி திளைத்தவர்கள். அப்போ அதை டிஸ்டர்ப் பண்ணுற அதுக்கு எதிரான தத்துவம் உள்ள ஒரு கட்சியை அவங்க நிச்சயமாக அதை வந்து ஆதரிக்க மாட்டாங்க. எப்போதும் மொழி மேலே ரொம்ப பற்று உள்ளவங்க தமிழ்நாட்டு மக்கள். அப்போ இந்தியை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டம் பல காரணங்களில் ஒரு காரணம் திமுக காங்கிரஸை தோக்கடித்து 1967 ஆட்சியை பிடிப்பதற்கு இந்தியை திணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பலத்த பிரச்சாரம், அதுக்கு எதிரான போராட்டம், அதன் மாணவர்கள் இறங்குனது, இளைஞர்கள் இறங்குனது, இதெல்லாம் தான் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த பக்தவச்சலத்துக்கு எதிராக திரும்பி பல காரணங்களில் ஒன்று. இன்னொரு காரணம், முக்கிய காரணம் வந்து எம்ஜிஆருடைய சரிஷ்மா, அவருடைய மக்கள் செல்வாக்கு, அது வந்து அவர் சுடப்பட்டவுடன் அதை திமுக வந்து என்கேஷ் பண்ணிட்டாங்க. அவருடைய அந்த போஸ்டரை போட்டு மாவு கட்டோடு அப்படி உக்காந்துட்டு இருப்பார், அதை லட்சக்கணக்கில் தமிழ்நாடு பூரா ஒட்டினாங்க. இப்படி பல காரணங்கள் ஆல் திமுக வந்து ஆட்சியை பிடித்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து அவங்க மாறி மாறி அதிமுக திமுக இன்று வரையில் ஆட்சி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பாஜகவுக்கு ஸ்பேஸ் கிடையாதுங்க. அண்ணாமலை வந்து என்னென்னவோ தலைகீழாக நின்று தண்ணி குடிச்சு பார்த்தாரு.
முருகன் வேல் யாத்திரைலாம் நடத்தினாங்க, என்னென்னவோ பண்ணாங்க, என் மண்
வேல் யாத்திரை, பாத யாத்திரை போனாங்க. என் மக்களுக்கான ஒரு
என் மக்கள் அப்படின்லாம் பண்ணாங்க.
ம்.
ஆனால் எதுவுமே எடுபடல.
ம்.
அடிப்படை என்னன்னா, பாஜக என்பது ஒரு நார்த் இந்தியா பேஸ்டு பார்ட்டி.
ம். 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 ம்.
அது வந்து சிறுபான்மையர்களை சித்திரவதை பண்ணுற ஒரு கட்சின்ற முத்திரை வந்து குத்தி வச்சாச்சு.
குத்தி வச்சாங்க.
அதுவும் 2002 குஜராத்தில் நடந்த அந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான நரவேட்டை இருக்கு இல்லையா, உலக நாடுகளே கண்டிச்சது.
ம். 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 ம்.
அமெரிக்காவெல்லாம் விசாவே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க மோடிக்கு.
ம். ம்.
பிரதமரான பிறகுதான் அவருக்கு அமெரிக்கா விசாவே கிடைச்சது. அதனால் பாஜகவோடு அதிமுக சேர்ந்ததால் அதுக்கு எந்த பிரயோஜனம் இல்லைங்க.
கண்டிப்பா சார்.
ஒரே பிரயோஜனம் என்னன்னா, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பண்ண ஊழல், அதன் சம்பந்தமாக வழக்குகள், சிபிஐ ரெய்டு, இடி ரெய்ட்ஸ்லாம் இல்லாமல் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதானே தவிர மற்றபடி அவங்களுக்கு அரசியல் ரீதியாக அது ஒரு செட்பேக் தாங்க.
ம். ம். கண்டிப்பா. இப்ப அதிமுக அதிருப்தியில் இருக்காங்கன்னு புரியுது. இப்ப மிக முக்கியமான கேள்வி வர்றது என்னன்னா, விஜய் அவர்கள் கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சிட்டாரு, அதிமுக கூட இல்லைன்னு சொல்லிட்டாரு.
கூட்டணி இல்லைன்னு சொல்லிய
அது அதிமுக கூட இல்ல, அவர் தான் முதல்வர் வேட்பாளர்னு
இல்லை அதிமுக கூட இல்லைன்னு கூட சொல்லி, why you put words into the mouth of mister Vijay?
இல்ல சார்.
அவங்க என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் அவர்கள் வேட்பாளர், முதலமைச்சர் வேட்பாளர், தவெகவுடைய கொள்கை கோட்பாடுகளை ஒப்புக்கொண்டு அதனோடு கூட்டணி சேர வருபவர்களுக்கு ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்தில் பங்கு.
ஓகே, முதல்வர் வேட்பாளர். ஓகே. ஆமா, ஆட்சியில்
ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, கூட்டணி ஆட்சிக்கு அவர் வந்து எதிரி இல்லை, அதை அவர் வந்து ரூல் அவுட் பண்ணல.
இல்ல.
யாரோடு கூட்டணின்றதை சூசகமாக சொல்லியிருக்கார். என்னை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு என் கொள்கைகளுக்கு
அதான் சார், யாரை ஒத்துக்கிறீங்களோ அது மாதிரி அதுதான்.
ஒத்தி செய்கிறார்களோ அது அப்படின்னா என்ன? ஆன்டி பிஜேபி, ஆன்டி டிஎம்கே.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்வர் வேட்பாளர் விஜய் தான் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அவரோட தலைமையில தான் கூட்டணி அமையணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இது மூலமா என்ன ஊர்ஜிதமாகுதுன்னா, எடப்பாடி அவர்களோட இல்லைன்ற மாதிரி தான் நிறைய பேர் சொல்றாங்க. இப்ப உண்மை, அதான் உண்மை, அதுதான் சம்மப்பாகுது.
நிறைய பேர் சொல்றது இல்லை, அதானே உண்மை.
இப்ப இது மூலமா என்ன சொல்றாங்கன்னா, ஆல்ரெடி இந்த கரூர் வழக்கு வந்து சிபிஐ கையில இருக்கு. அமித்ஷா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விஜய் அவர்களை கம்பல் பண்ணி இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ள திரும்ப அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துருவாருன்னு ஒரு கருத்து போகுது. அமித்ஷா அப்படி பண்ணுவாரா?
அமித்ஷா எப்படி வேணாலும் பண்ணுவார். அமித்ஷாவுடைய கேரக்டரை பற்றி நம்ம சொல்லலை.
ஓகே.
அரசியல் எதிரிகளை பழிவாங்குவது, மத்திய ஏஜென்சிகளை விட்டு ரெய்ட் பண்ணுறது, மிரட்டுவது, அச்சுறுத்துவது, அப்புறம் அவங்கள தன் கட்சிக்குள்ளே இணைத்து கொள்வது, கூட்டணிக்குள் வர வைப்பது, இது போகிற சாகசங்கள் செய்வதில் அமித்ஷா சாணக்கியர் தான், வல்லவர் தான்.
ம். ரைட். ம். ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் அது சாத்தியமா?
ம்.
விஜய் கிட்ட அது எடுபடுமானா எடுபடாது.
ம்.
நம்பர் 1, அதாவது சிபிஐ ஒரு வழக்கு போனதாலேயே அதை வந்து விஜய் வந்து குடுமி போய் அமித்ஷா கிட்ட மாட்டிக்கிச்சேன்னு சொல்கிறவங்கெல்லாம் திமுகவுடைய உடன்பிறப்புகள் தான். விவரம் இல்லாமல் பேசுகிறாங்க. இப்போ சிபிஐ விசாரணை என்பது என்னை பொறுத்தவரையில் பல திமுக புள்ளிகளுக்கு தான் பிரச்சனையாக போகுது. ஏன்னா இந்த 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 துயரமான சம்பவம் கரூரில் நடந்ததை, அதில் தாவேக்காவுடைய பங்கு என்பது ஒன்றுமே கிடையாது. அவங்களுடைய ஆதரவாளர்கள் தான் இறந்துருக்காங்க, பாதிக்கப்பட்டவர்கள் அவங்க. அவங்க ஒன்றும் எந்த குற்றத்தையும் செய்யலை, எந்த தவறையும் அவங்க செய்யலை. அதனால் வந்து சிபிஐ விசாரணை ஒழுங்காக நடக்கும் என்றால் ரெண்டு விஷயம் அங்கே வரும். ஒன்று, இது வந்து விபத்தா, தற்செயலாக நடந்த விபத்தா, இல்லை திட்டமிட்டபடியான சதியா? மக்கள் நெரிசல்ல மாண்டார்கள் என்பது அதுதான் உண்மையா, இல்லை அங்கே திட்டமிட்டு நெரிசலை ஏற்படுத்தி கொஞ்சம் பேரை மரணத்தை தழுவ செய்தார்கள் சிலர் உள்நோக்கத்துடன் என்பது உண்மையா? இதெல்லாம் வந்து ஆராய வேண்டியிருக்கு. அதனால் நிச்சயமாக வந்து இந்த சிபிஐ விசாரணையால் யாராவது ஒருத்தர் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னா, யார் குடுமையாவது மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னா, அது திமுக புள்ளிகள், கரூரில் இருக்கிற திமுக புள்ளிகள் தான். அவங்க குடுமி தான் மாற்றுறதுக்கு இருக்குது இல்லையா? அதனால் விஜய் குடுமி எங்கே போய் மாட்ட போகுது?
அதனால
அது வாய்ப்பே கிடையாது.
நிறைய பேர் என்ன சொன்னா அமித்ஷா.
ரெண்டாவது சிபிஐ வந்து குண்டு கிளி தான். பல உச்சநீதிமன்றமே ஒரு வாட்டி சொல்லியிருக்கு, கேஜ்டு பேரட்டுன்னு. சிபிஐ என்பது ஆட்சியாளர்களுடைய கூண்டு கிளியாக செயல்படக்கூடாது அப்படின்னு. இதெல்லாம் நல்லா தெரிஞ்சதால தான் இந்த சிபிஐயை அவர் கேட்கல விஜய். 5-6 பேர் உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்களே, அதில் விஜய் தரப்பில் போன ஆதவ் அர்ஜுனா பிரேயர் என்ன, சிபிஐயா? இல்லை
இல்லை.
A probe monitored by the retired judge of the Supreme Court, court monitored probe. சுருக்கமாக சொன்னால் நீதிமன்றத்தின் மேற்பார்வையில் அல்லது கண்காணிப்பில் ஒரு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் தவெகவுடைய கோரிக்கை உச்ச நீதிமன்றத்துக்கு முன்னால். அதை வந்து வச்சவர் ஆதவ் அர்ஜுனா. அந்த கோரிக்கையை வைக்கும்போதே தவெக தலைவர்களுக்கும் விஜய்க்கும் தெரியும், சிபிஐ என்பது அரசியல் ரீதியாக நாளைக்கு பயன்படுத்தப்படலாம், அரசியல் ரீதியாக ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்த பயன்படும். அதில் அவங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அமித்ஷா பயன்படுத்த மாட்டாருன்னு நானும் சொல்லலை, யாரும் சொல்ல மாட்டாங்க.
யாரும் சொல்ல மாட்டாங்க.
கடந்த கால வரலாறுலாம் பார்த்தா அதை தான் செஞ்சிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஸோ அதனால் வந்துங்க அவங்க சிபிஐ என்கொயரி கேட்காத காரணம் அதுதான்.
ம்
ஆனால் அவங்க ஒரு தர்க்க நியாயம் வச்சாங்க, அதை கோர்ட் ஏற்றுக்குச்சு.
ம்
இந்த கரூரில் நடந்த விபத்து என்பது
ம்
காவல்துறையினுடைய ஜாக்கிரதை இல்லாமல், அசட்டை அக்கறை இல்லாததால தான் நடந்தது.
ம் ம் ம்
காவல்துறை ஒழுங்காக தன் கடமையை ஆற்றி இருந்தால் இந்த தவிர்த்திருக்கலாம் அப்படின்றது தான்.
ம்
அப்போது காவல்துறை மீதான ஒரு குறையை, ஒரு புகாரை காவல்துறை அதிகாரிகளே விசாரித்து நானே குற்றவாளி நானே நீதிபதின்னு ஆரம்பித்தா நல்லா இருக்காது.
ம் இது எப்படி?
அப்போ நியாயமான விசாரணையை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை.
ஓகே ஓகே.
தமிழ்நாடு அரசோ அதன் கீழ் உள்ள காவல்துறையோ இந்த சம்பவம் பற்றி விசாரணை பண்ணால் அது நடுநிலையாக இருக்காது, நியாயமாக இருக்காது, உண்மையான குற்றவாளிகள் கண்டறிய முடியாது. ஆகவே தான் கோர்ட்டு மானிட்டர்ட் ப்ரோப் வேணும்னு கேட்டுச்சு.
ம் கேட்டாங்க. Okay sir.
ஆனால் மற்ற 3-4 பேர் சிபிஐ தான் விசாரிக்கணும்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ கோர்ட்டு என்ன பண்ணுச்சு, 2 பேர் கோரிக்கையும், 2 சாரார் கோரிக்கையும், ஒரு சாரார் சிபிஐ விசாரிக்கணும், ஸ்டேட் போலீஸ் விசாரிக்கக்கூடாதுன்றாங்க. இன்னொரு சாரார் கோர்ட்டே மேற்பார்வையிட்டு கண்காணித்து விசாரிக்கணுன்றாங்க. அப்போ 2 பேருடைய கோரிக்கையும் ஏற்ற உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரிக்கும். ஆனால் அது ஒழுங்காக விசாரிக்குதான்னு சொல்லி அதை மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜு ரஸ்தோகி தலைமையில் ஒரு 3 பேர் கொண்ட குழு போட்டாங்க.
ம் ம்
எந்த அளவுக்குன்னா மற்ற 2 ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள் தமிழ்நாட்டில் வேலை செய்யலாம், ஆனால் தமிழ்நாட்டில் பிறந்தவங்களாக இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு சொல்லிடுச்சு கோர்ட்டு.
ம் ம் ம்
ஸோ பழைய சிபிஐ இல்லை, இஷ்டத்துக்கு அமித்ஷா வளர்ச்சி எல்லாம் பண்ணுறதுக்கு, குடுமியெல்லாம் ஆட்டுறதுக்கு.
ம் ஓகே. இது வேற.
இது வந்து உச்ச நீதிமன்றத்தின் ஒரு ஒரு மாதமாக ரிப்போர்ட் கொடுத்தாகணும்.
ஓகே. ம் ம்
அப்போ யார் குடுமி யார் கையில் மாற்ற வாய்ப்பும் கிடையாது.
ஓகே
உண்மைகள் வரும். ஏன்னா இல்லைன்னா ரஸ்தோகி வந்து பிடிச்சி இழுப்பார் சிபிஐயை.
ஓகே
அதனால் CBI cannot act in a partisan manner.
okay sir.
அது வந்து ஒரு சார்பு நிலை எடுக்க முடியாது, நியாயத்தை தான் எடுக்க முடியும்.
Okay sir.
அதனால் விஜய் தலையை போய் அங்கே போட்டார், இங்கே வந்துட்டார்லாம் இது வந்து வழக்கமான பல்லவி தான். திமுகவினர் எப்படியாவது பாஜக ஆதரவு, பாஜக கிட்ட போயிடுவார் விஜய் அப்படின்னு சொல்லி அவர் அந்த பக்கம் கமல்ஹாசனை தள்ளி தள்ளி விட்டு கடைசியில் இவங்க பக்கம் வந்தோடனே இப்போ அவர் தான் தீவிர பாஜக எதிர்ப்பாளர்னு போஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க.
ம் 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 ம்
அது மாதிரி தான் இவங்களை பொறுத்தவரையும் திமுகவை எதிர்ப்பவர்கள் பாஜக ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே சார். இப்போ
அது ஒன்றும் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எடுபடாது.
பதில் குணம் நன்றி சார். இதே மாதிரி இன்னொரு நேரத்தான சந்திப்போம். நன்றி சார்.
ஓகே.